Tube Tamil வணக்கம். மத்திய கிழக்கு போர்க்களம் ஹிஸ்புல்லாவினுடைய புதிய தலைவராக நயீம் குவாசிம் நியமிக்கப்படலாம் என்று BBC தெரிவித்திருக்கின்றது. போர்க்களம் தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கின்ற புதிய காணொளி உலக நாடுகளில் இனிமேல் அவரே புதிய தலைவராகலாம் என்ற எண்ணத்தை உருவாக்கி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய போர்க்களம் பொய்ச் செய்திகளை கொண்டதாகவும் பல அதிரடி தாக்குதலின் மூலமாக எல்லா கதையும் முடிந்துவிட்டது என்று அவர்கள் விட்டு கொண்டிருக்கும் கயிறு உண்மையானது அல்ல என்றும் அப்பட்டமான பொய்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த போர்க்களத்தில் இஸ்ரேலை சந்திப்பதற்குரிய வளங்கள் தங்களிடம் இருப்பதாகவும் தங்களுடைய மக்களினுடைய வீடுகளையும் கட்டிடங்களையும் முற்றாக அழிக்கும் துடைத்தெறியும் வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருப்பதை அவர் மறுக்கவில்லை. அதனால் தங்களுக்கு வலி ஏற்பட்டிருப்பதையும் அவர் மறுக்கவில்லை. ஆனாலும் கூட ஹிஸ்புல்லாவினுடைய கதை முடிந்துவிட்டது என்பது பொய். நாங்கள் அவர்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். களத்தின் நிலவரங்கள் வேறு என்றும் அவர் கூறியிருக்கின்றார். வாழ்வதற்கு இடமில்லாமல் அனைத்து இடங்களையும் தரைமட்டமாக்குவதன் மூலமாக ஒரு போரை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றும் இதை சந்திப்பதற்கு தாங்களும் தயாராவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். விரைவில் பொதுவெளிக்கு இவர் தலைவராக வருவார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவருடைய பேச்சில் இருக்கின்ற முக்கியமான விடயங்கள் என்ன? முதலாவது, சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் ஒரு சிறப்பு படை நடவடிக்கை, அவ்வளவுதான். அதற்கு மேல் அது பற்றி பேச எதுவும் இல்லை. அதேவேளை இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களை துடைத்தறியும் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. அந்த மக்கள் அதை எதிர்கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு தங்களுடைய உதவி என்றும் தொடரும் என்று கூறியிருக்கின்றார். இந்த நடவடிக்கைகளில் திரைக்கு பின்னால் நிற்கின்ற அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் கூட்டு குற்றவாளிகள் என்று தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய உதவி இல்லாமல் இருக்குமாக இருந்தால் இஸ்ரேல் போர்க்களத்தில் ஒரு மாத காலம் கூட நின்று பிடிக்காது என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை லெபனான் அரசு சமாதான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கின்றது, அதற்கு தங்களுடைய ஆதரவு இருக்கும் என்று கூறியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய படையெடுப்பு கடைசியில் தோல்வியில் தான் முடிவடையும் என்று கூறியிருக்கின்றார். வடபுல இஸ்ரேலில் இருந்து மேலும் இஸ்ரேலியர்கள் தொடர்ந்து வெளியேறி தென்புலம் நோக்கி ஓட வேண்டித்தான் வரும் என்பதையும் அதை தாங்கள் செய்வோம் என்றும் அவர் கூறுகின்றார். இவருடைய இந்த கருத்துக்கள் உலகின் பல ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையில் லெபனானில் இருந்து 4 லட்சம் பேர் சிரியா நாட்டிற்குள் நுழைந்திருக்கின்றார்கள் என்றும் இவர்களுடைய வாழ்க்கை ஒரு குறுங்கால பகுதியில் அகதி வாழ்வாக மாறியிருக்கின்றது. இவர்கள் எப்பொழுது நாடு திரும்பலாம், நாடு திரும்புகின்ற பொழுது இவர்களுடைய வீடுகள் இருக்குமா என்பது கேள்விக்குறிதான். அதேவேளை இஸ்ரேலினுடைய 3வது பிரிகேட் படை நேற்று இரவு இறங்கியது.
இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்கின்ற கேள்விக்கு புதிய பகுதியில் இவர்கள் தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். லெபனானினுடைய தெற்கு பகுதியில் தாக்குதல் நடைபெறுகின்றது. இதில் 2 பிரிகேட் படைகள் இருக்கின்றன. சுமார் 50,000 பேர் வரை. இப்பொழுது இந்த 25,000 பேரும் லெபனானுடைய தென் மேற்கு பகுதியில் இறங்கி தாக்குதலை நடத்துகின்றார்கள். இது மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த விவகாரம் சாதாரணமானது அல்ல, இனியும் உறங்க முடியாது என்ற நிலையில் பிராந்திய நாடுகள் விழிப்படைந்திருக்கின்றன. சவுதி அரேபியா உட்பட அரபு நாடுகள் இன்று சிறப்பு கூட்டம் ஒன்றை நடத்துகின்றன. இதை எப்படி இனி கையாள்வது என்பது தொடர்பான கடைசி முடிவை எடுக்க வேண்டிய ஒரு தருணத்திற்குள் அவர்கள் வலிந்து தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். நிலைமை இத்துடன் முடிவடைய போவதில்லை, மேலும் மோசமடைய போகின்ற காரணத்தினால் டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் லெபனானில் இருக்கின்ற டேனிஷ் மக்கள் அனைவரையும் உடனடியாக வெளியேறிவிட வேண்டும் என்றும் எந்த விமானம் வருகின்றதோ அதில் வெளியேறுங்கள் என்றும் கூறியிருக்கின்றது. அப்படி வெளியேற தவறுவீர்களாக இருந்தால் வரப்போகின்ற விளைவுகளுக்கு டென்மார்க் பொறுப்பாக இருக்காதென்றும் தெரிவித்திருக்கின்றது. மறுபுறம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வளமையான அலறல் குரல் கேட்டிருக்கின்றது. லெபனானில் உணவுப் பொருட்கள் பற்றாமல் இருப்பதாகவும் பெருந்தொகையானவர்கள் காயமடைந்திருப்பதனால் மருந்து பொருட்களும் பற்றவில்லை என்றும் காசாவில் என்னென்ன குரலை அவர்கள் கொடுத்தார்களோ அதே குரலை லெபனானிலும் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் மோதல் தீவிரமடைந்து கொண்டு செல்லுகின்றது. ஹிஸ்புல்லா ஏவிய ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு தலைமை காரியாலயத்தை தொட்டிருக்கின்றது. இந்த ஏவுகணைகளில் பல சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் மற்றவை வெற்று நிலப்பரப்பில் விழுந்ததாகவும் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. ஆனால் வெற்று நிலப்பரப்பில் அவை விழாமல் சுட்டு வீழ்த்த முடியாத ஒரு சூழ்நிலை இஸ்ரேலுக்கு இருந்திருக்கின்றது என்றால் இந்த தாக்குதலின் சேத விவரங்கள் மறைக்கப்படுகின்றன என்ற கருத்தையும் அது ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய தரையை தொட்டிருக்கின்றது என்பது கவனிக்கத்தக்கது. கடந்த 24 மணி நேரங்களில் லெபனானில் 40 பேர் மரணமடைந்து 3000 பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் ஜஹியா சின்வார் அவருடன் தொடர்பில்லை, இறந்துவிட்டார் என்று இஸ்ரேலிய செய்திகள் வெளியாகி இருந்தன. இப்பொழுது அவர் இறக்கவில்லை என்றும் அவருடைய குரலும் தொடர்பும் கட்டாருக்கு கிடைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இவருடைய மரணத்தை தங்களால் ஊர்ஜிதம் செய்ய முடியவில்லை என்றும் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. ஆனால் இஸ்ரேலுடன் ஒரு சமரச பேச்சிற்கும் தளர்வான பாதைக்கும் செல்லும் தன்மை உடையவர் அல்ல இவர் என்பதனால் கட்டாருடன் இவர் பேசியிருப்பாரா என்பது கூட சந்தேகம் என்றும் இஸ்ரேல் சுட்டிக்காட்டுகின்றது. இன்னொரு தலைவர் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினுடைய இஸ்மாயில் குவானி உயிர் பிழைத்திருக்கின்றார் என்று நேற்று செய்திகள் வெளியாகி இருந்தது தெரிந்ததே. இவர் லெபனான் தலைநகர் பெய்ரூத்தில் உள்ள கட்டிடம் ஒன்றில் மறைந்திருந்த வேளை இவர் அங்குதான் மறைந்திருப்பார் என்பது தெரியாமல் கட்டிடங்களை உடைக்கும் வேலையை செய்து கொண்டிருந்த இஸ்ரேலிய படைகள் வீசிய மோசமான குண்டு காரணமாக கட்டிடம் ஒன்று மாடி கட்டிடத்துடன் இடிந்து தரைமட்டமாகி சப்பளிந்து ஒன்றுமில்லாமல் போனது.
அதற்குள் இவர் இருக்கின்றார் என்று தெரியாமலே தங்களுடைய தாக்குதல் நடந்ததாக இஸ்ரேல் கூறுகின்றது. இவர் இறந்திருந்தால் அதற்கும் தமக்கும் தொடர்பில்லை என்றும் இவரை குறிவைத்து தாங்கள் தாக்கவில்லை என்றும் இஸ்ரேல் கூறுகின்றது. ஆனால் இவர் உயிருடன் இருப்பதாக இப்பொழுது ஈரான் கூறுகின்றது. இவர் கடந்த அக்டோபர் 7ஆம் தேதியில் இருந்து இன்னமும் பொது வழிக்கு வரவில்லை என்பதும் இவருடனான தொடர்புகள் இன்னமும் கிடைக்கவில்லை என்றும் செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இதற்கிடையில் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலிய பணைய கைதிகளை பிடித்து வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய தலைவிதி ஊசலாடுகின்றது என்று நேற்று ஹமாஸ் அமைப்பினுடைய பேச்சாளர் ஒருவருடைய காணொளி வெளியாகி இருக்கின்றது. பணைய கைதிகளாக இருக்கின்ற சுமார் 100 பேருடைய உடல்நிலை தொடர்ந்து மோசமாகி வருகின்றது. அவர்கள் மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலை பற்றி புரியாமல் இஸ்ரேலிய பிரதமர் பொறுப்பற்று நடந்து கொண்டிருக்கின்றார். அவர்கள் மிக கடினமான ஒரு காலத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கின்றார். இதற்கிடையில் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைமை காரியாலய பொறுப்பாளராக இருந்த சுஹைல் ஹுசேன் ஹுசைனி தம்முடைய தாக்குதலில் மரணித்து விட்டதாக இஸ்ரேல் கூறுகின்றது. பெய்ரூட்டில் இடம்பெற்ற தாக்குதலில் இஸ்ரேல் பல கட்டிடங்களின் மீது குறிவைத்து தாக்கிக் கொண்டிருப்பதனால் அதில் பல தலைவர்கள் மரணமடைவதாக கூறுகின்றது. தென்புல லெபனானில் இஸ்ரேல் மோசமான குண்டுகளை இதே பாணியில் வீசிக்கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில் காசாவிலும் இஸ்ரேலிய படைகள் எதிர்வினைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. நேற்று ஓர் இஸ்ரேலிய படை வீரர் காசாவில் கொல்லப்பட்டிருக்கின்றார். இதுவரை இஸ்ரேலிய படைகளினுடைய இறந்த எண்ணிக்கை காசாவில் 350 உயர்ந்திருக்கின்றது. உயிருடன் இருப்பதாக கூறப்படுகின்ற இஸ்மாயில் குவைனி ரெவல்யூஷன் காட்டினுடைய முக்கிய தலைவராக இருந்தவர். இவர் மிகவும் அமைதியானவர், ஆனால் ஆற்றல் மிக்கவர் என்றும் இஸ்ரேலுக்கு சரியான எதிர் தலைமையாளர் என்றும் முன்னர் கூறப்பட்டது. இவர் லெபனானில் இறந்திருந்தால் அது ஈரானுக்கு கௌரவ குறைவான ஓர் இழப்பு தான். அதேவேளை இவர் லெபனானில் இருந்திருந்தால் அது அதைவிட பெரும் தவறாகவும் இருந்திருக்கும். இவர் இப்பொழுது இருக்கின்றார் என்று சொல்வது ஈரானினுடைய கௌரவம் சார்ந்ததா இல்லை உண்மை சார்ந்ததா தெரியவில்லை. இவரை உயிருடன் வெளியில் காட்டும் வரை இந்த கேள்வி நிலை பெறத்தான் செய்யும். இது கடந்த 24 மணி நேரங்களாக இஸ்ரேல், ஹமாஸ், ஹிஸ்புல்லா ஆகிய முத்தரப்பு மோதலினுடைய செய்திகளின் தொகுப்பாகும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல முக்கியமான செய்திகள் வந்திருக்கின்றன. பழைய ஈரானிய மன்னர் ஜாபினுடைய மகனின் பேட்டி, இஸ்ரேலிய உளவு பிரிவு தலைவருடைய பேட்டி, டென்மார்க்கில் ஆப்பிரிக்க மக்கள் கூறியிருக்கும் பேட்டி போன்ற பல விவகாரங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.